அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஒரு தூத்துக்குடி நேசரத் டயசிஸில் ஒரு புது காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அதாவது நேற்று தினம் எல்லா வாட்ஸ்அப் குரூப்லெல்லாம் அது செய்தியாக பரவி வந்தது. அது ஒரு வதந்தியான ஒரு செய்தி. அதாவது முன்னாள் லே செயலாளராக இருந்த அருமை நண்பர் மோகன் அருமை நாயகம் அவர்கள் ஒரு வழக்கு தொடுத்திருந்தார்கள். அவர்கள் மீது வழக்கு தொடுக்கப்பட்டது. அதாவது இவர் ஏற்கனவே இவர் லே செக்ரட்டரியாக இருந்தார், கடந்த பீரியடில் ட்ரெஷராக இருந்தார். இவருக்கும் கிப்சன் அணியினருக்கும் ஒரு கசப்பு விரோதங்கள் வந்து கிப்சன் அணியினர் என்ன பண்ணிட்டாங்க, இவரை வந்து அந்த ட்ரெஷரிலேருந்து பதவி நீக்கம் செய்து விட்டார். இது என்ன காரணம் என்று சொன்னால், அதாவது தூத்துக்குடி டூவிபுரத்தில் ஒரு குருமனை கட்டப்பட்டது. 1,10,00,000 ரூபாய்க்கு குருமனை கட்டப்பட்டது. அதில் இவர் ட்ரெஷராக இருக்கும்பொழுது ஒரு 20 லட்சம் ரூபாய், அதாவது செனாடு அனுமதி இல்லாமல் பணத்தை கொடுத்து விட்டார் என்று சொல்லி இவர் மீது ஒரு பழி சுமத்தப்பட்டு இந்த காரியத்தை வைத்து மாடரேட்டராக, அந்த டெப்டி மாடரேட்டராக இருந்த ரூபன் மார்க் அவர் மூலம் இவருடைய ட்ரெஷரர் பதவி நீக்கப்பட்டது. இதனால் இவர் என்ன செய்திருக்கார், தான் உத்தமன் என்பதை விளங்க பண்ணுவதற்காக, தான் தவறு செய்யவில்லை என்பதை பொதுமக்களும் விளங்க வேண்டும் என்று விரும்பி இவர் வழக்கு தொடுத்திருக்கார் மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில். அதில் வந்து 26வது ஐட்டமாக நேற்றைய தினம் 41வது கோர்ட்டில் அது வந்தது. அந்த நேரத்தில் அது எதிர்பார்ட்டி யாருன்னா, ஒன்று வந்து கிப்சன், அதாவது நிகர் பிரின்ஸ் கிப்சன், அவர் தான் முன்னாள் லே செயலாளர். இன்னொன்று வந்து ரூபன் மார்க் டெப்டி மாடரேட்டர் அவர். இவங்க வாதங்கள் நடைபெற்றது. அப்பொழுது இவருக்கு வாக்குரிமையை பாக்கித்தாரர்னு சொல்லி இவருக்கு வாக்குரிமை நீக்கினதற்கு இவருக்காக வாதிடும் பொழுது அவர் ஜட்ஜி சொல்லியிருக்கிறார், அதாவது வாக்குரிமையை பறிப்பதற்கு எந்த அதிகாரமும் கிடையாது, அவருடைய வாக்குரிமை பறிக்கலாம் முடியாது, நீங்கள் கவுண்டர் பெட்டிஷன் கொடுங்க என்று சொல்கிறார். ஆனால் தீர்ப்பு வந்து விட்டது என்று அந்த பெரம்பில் கூட அவர் சொன்னார் என்று சொல்கிறார்கள். தீர்ப்பு வரவில்லை, வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. கவுண்டர் ஸ்டேட்மெண்ட் கொடுப்பதற்கு அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. யார் கொடுக்க வேண்டும்? ரூபன் மார்க் டெப்டி மாடரேட்டர், பழைய டெப்டி மாடரேட்டர், முன்னாள் லே செயலாளர் கிப்சனும் அவர்கள் என்ன செய்ய வேண்டியிருக்குது, அதற்கு விளக்கம் கொடுத்து கவுண்டர் பெட்டிஷன் கொடுக்க சொல்லி அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நேரத்தில் காரசாரமாக நீதிபதி ஐயா அவர்கள் சொல்லும் பொழுது, ஒரு மனிதனுடைய வாக்குரிமையை இதற்காக நிறுத்துவதற்கு எந்த அதிகாரமும் கிடையாது என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே இதைதான் திரித்து செய்தியாக வந்திருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு காரியங்கள் யாருடைய வாக்குரிமையும் பறிப்பது தவறு. ஆனால் பாக்கிதாரர் என்று வரும் பொழுது அது நம்ம சட்டத்தின்படி வாக்குரிமையை எடுப்பது நம்முடைய சட்டத்தில் இருக்குது. நம்முடைய CSITA TDTA சட்டத்தில் அது இருக்கிறது. ஆகவே நிறைய பேர் சொன்னாங்க, இவரோடு சேர்ந்து மற்ற எல்லாருக்கும் அந்த வாக்குரிமை கொடுக்கப்பட்டது என்று தவறாக செய்தியை பரப்பி வந்திருக்கிறார்கள். அப்படிலாம் இல்லை. இதில் வழக்கு தொடுத்ததே அன்பு சகோதரர் மோகன் அருமைநாயகம் அவர்கள்தான். ஆகவே அவர்களுக்கு தான் இந்த தீர்ப்பு வந்தாலும் அவர்களுக்கு தான் இந்த தீர்ப்பு இன்னும் வரவில்லை. இன்னும் அடுத்த கவுண்டர் பெட்டிஷன் கொடுத்த பிறகு விசாரணை முடிந்து தீர்ப்பு வரும். ஆனால் அந்த தீர்ப்பின் சாராம்சாரம் அன்றைக்கு நேற்றைய தினம் அவர் ஜட்ஜி பேசினது இந்த ஒரு காரியத்திற்காக, அதாவது இன்றைக்கு அந்த வீடு 1,10,00,000 ரூபாய்க்கு கட்டி முடிக்கப்பட்டு டூவிபுரத்தில் குருமனையில் குருவானவர் தங்கியிருக்கிறார். அவர் அனுமதி இல்லாமல் 20 லட்சம் ரூபாயை சாங்ஷன் செய்தார் என்று ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை அவர் மீது திணித்து இது அவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், 13 கோடி ரூபாய்க்கு இவங்க வந்து யார் கிப்சன் அணியினர் வந்து டயசிசன் ஆஃபீஸ் கட்டி அதற்கு கிளைம் செய்திருக்கிறார்கள். அதாவது 13 கோடி ரூபாய் பெற்றிருக்கிறார்கள். ஆனால் அந்த கட்டடம் கட்டப்பட்ட கணக்கு பார்த்தால் 5 கோடியிலேருந்து 6 கோடிக்கு மேலே அதுக்கு செலவே ஆகாது. இப்பொழுது இருக்கிற அந்த ஸ்ட்ரக்சர் வந்து 5 கோடியிலேருந்து 6 கோடிக்கு மேலே ஆகாது. ஏற்கனவே 1 கோடி ரூபாய் அந்த கட்டடத்தை கட்ட கான்ட்ராக்டருக்கு பாக்கி வைத்திருக்கிறார்கள். இப்படிலாம் இருக்கு. இந்த பிரச்சனையில் நான் உள்ளே இருந்தால் இவர்களுக்கு அந்த பணம் அபகரிப்பதற்கு தடையாக இருப்பேன் என்று சொல்லி என் மீது அபாண்டமான பழியை போட்டு விட்டார்கள் என்று அவருடைய வாதமாக இருக்கிறது. யாரு? அன்பு சகோதரர் மோகன் அருமைநாயகமுடைய வாதமாக இருக்கிறது. ஆனால் இது இந்த அதாவது இவர் ஒவ்வொரு தடவையும் இவங்களுக்கென்று ஒரு 50 வாக்குகள், அதாவது வட்டக்கோயில் ஜான்சன் மற்றும் இவருக்கென்று அந்த தூத்துக்குடி சிட்டிக்குள்ள 50 வாக்குகள் இவங்க எப்பவும் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தான் யார் ஆட்சியில் வந்தாலும் இவர்களை உள்ளே கொண்டு வராமல் ஆட்சியில் அவர்கள் நீடிக்க முடியாது, அவர்கள் ஆட்சி அமைக்க முடியாது. ஆகவே தான் ஒவ்வொரு தொடர்ச்சியாக ஒரு முறை லேசையிலாக வருகிறார், ட்ரெஷராக வருகிறார், இப்படி தொடர்ந்து இவர் பதவியில் இருந்து வந்து கொண்டிருக்கிறார். ஆனால் ஒவ்வொரு ஆட்சியிலையும் இவர் தொடர்ச்சியாக அந்த பீரியட் முடியும் வரைக்கும் இவரால் கண்ணி பண்ண முடியல. ஏனென்றால் அவர் என்ன சொல்கிறார், நான் வந்து ஊழலை எதிர்க்கிறவன், இந்த ஊழல் செய்கிறவர்களுக்கு நான் துணை போக மாட்டேன், ஆகவே தான் எனக்கு வந்து இப்படி பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுதும் நான் தேர்தலில் நிற்கிறேனா இல்லையா என்கிறது எனக்கு முக்கியமல்ல, என்னை சார்ந்தவர்கள் என்னுடைய திருச்சபை மக்கள் முன்பாக நான் குற்றமற்றவன் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்பதற்காக தான் நான் இந்த வழக்கை தொடுத்து இன்றைக்கு விசாரணை வந்திருக்கிறது என்று அவர் சொல்லுகிற வாதம். ஆகவே எல்லாவற்றையும் இருதயங்களை சோதித்து அறிகிற கர்த்தர் பரலோகத்தில் இருக்கிறார். அவர் எல்லாருடைய இருதயத்தை சோதித்திருக்கிறார். நான் என்ன நோக்கத்திற்காக இந்த டயசிஸ்குள்ளே செயல்படுகிறேன் எல்லாவற்றையும் அவர் அறிவார். நம் வாயில் ஒன்று பேசலாம், உள்ளத்தில் ஒன்று நினைக்கலாம், எல்லாவற்றையும் இருதயங்களை சோதித்து அறிகிற கர்த்தர் இருக்கிறார். ஒன்றே ஒன்று என்னுடைய ஆசை, என்னுடைய காலத்தில் இந்த திருமண்டலத்தில் 24 திருமண்டலத்தில் ஊழலை அறவே ஒழிக்க வேண்டும், ஒரு தூய்மையான ஒரு நிர்வாகத்தை நடத்த வேண்டும் என்பதற்காக தான் நான் இறங்கியிருக்கிறேன். இதை என் தேவன் அறிவார். இந்த பதவி இதெல்லாம் எனக்கு விருப்ப பெரிய ஒரு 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 அச்சீவ்மெண்ட்டாக நான் நினைக்கவில்லை. ரெண்டாவது, நான் ஒரு அருமையாக ஒரு கனத்துக்குரியவனாக வாழ்ந்தேன். இங்கே வரும்போது சின்ன சின்ன நச்சலிகள்லாம் கண்ட வார்த்தைகள் பேசுகிறது, அதையெல்லாம் கேட்கும் பொழுது எதற்கு நமக்கு என்னென்னையும் போகுது என்று ஒரு பக்கம் இருந்தாலும், ரேனியஸ் ஐயாவுடைய ஆன்மா, எங்கள் தாத்தா ரெவரண்ட் பொன்ராஜுடைய ஆன்மா, எங்கள் பூட்டனார் உபதேசியார் ஆபிரகாம் முதலூரில் உள்ள முதல் ஊழியக்காரர் 1825 அவங்களுடைய ஆத்துமாக்கள் தான், ஆன்மாக்கள் தான் என்னை இந்த திருமணத்தில் மீட்சியை கொண்டிருக்கு, அதாவது திருப்பு முனையை கொண்டு வரதுக்கு என்னை உந்த தள்ளி கொண்டிருக்கு. நான் வேண்டாம் என்று நினைத்தாலும் மறுபடியும் மறுபடியும் உள்ளே என்னை கொண்டு வருகிறது. ஆகவே இந்த ஆன்மீக அணியோடு 24 திருமணத்திலையும் தலைவர், செயலாளர், பொருளாளர் என்று நான் நியமிக்கப் போகிறோம். சீக்கிரத்தில் நீங்கள் எல்லாரும் அந்தந்த பகுதியில், அதாவது இது 24 டயசில் தமிழ்நாடு எடுத்துக்கிட்டால் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை, ராம்நாட், திருச்சி, கோயம்புத்தூர், வேலூர், சென்னை, இத்தனை திருமண்டலத்திலும் மற்றும் நம்மளுடைய அண்டை மாநிலமான ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா எல்லா திருமணத்திலையும் இந்த ஆன்மீக அணியோடு நீங்கள் இணைந்து, அதாவது திருச்சபையில் நடக்கிற ஊழல்களை எதிர்த்து நிற்பதுதான் நம்முடைய கொள்கை, வேற ஒன்றும் கிடையாது. திருச்சபையில் உள்ள ப்ராப்பர்ட்டிஸு ஒரு இஞ்சி கூட இனி வந்து டிஸ்போஸ் ஆகக்கூடாது, அது விற்கப்படக்கூடாது. போனது போகட்டும், போனதை மீட்டு கொள்வதற்கு எவ்வளோ பிரயாசப்படுவோம் பண்ணுவோம். ஆனால் மீண்டும் இப்படி ஒரு சம்பவம் நடந்துவிடக்கூடாது. ஏற்கனவே தூத்துக்குடியில் கூட 325 ஏக்கர் சொல்கிறார்கள். அது இது நம்ம மருத்துவக் கல்லூரி கட்ட வேண்டும் என்று இடம் வாங்கினது, அதெல்லாம் பறிபோய்விட்டது என்று நேற்று தினம் என் காதுக்கு வருகிறது. அப்படி திருநெல்வேலியில் சுஸ்வான் கம்பெனிக்கு 234 ஏக்கரை விற்று இருக்கிறார்கள். இப்படி இதை, அதாவது லீஸு கொடுத்துருக்கு, அது விற்ற மாதிரி தான் கணக்கு. இப்படி நம்முடைய தமிழகமெங்கும் மற்றும் அத்தனை மாநிலங்களிலும் நம்முடைய CSI சொத்துக்கள் வந்து லீஸுக்கும் அதுக்கும் கொடுத்து அது கைமாறி விட்டது. இனி இப்படி ஒரு சம்பவம் நம்முடைய திருமணத்தில் நடைபெறாதபடி நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம். ஆன்மீக அணியோடு கர்த்தர் நமக்கு கொடுத்த பலத்தில் தொடர்ந்து போர் செய்வோம். நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. அதே போல் திருநெல்வேலி தூத்துக்குடி டயசிஸில் வருகிற தேர்தலில் ஆன்மீக அணியில் நம்ம எல்லாரும் இணைந்து செயல்படுங்க. விசேஷமாக குருவானவர்களை அன்போடு நான் கேட்கிறேன், நீங்கள் ஆன்மீக அணியோடு இணையுங்கள். உங்களுக்கு தகுந்த மரியாதையை, கனத்தை இந்த அணியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஊழியத்திற்கு முக்கியத்துவம் செய்வோம். நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன், ஒரு ஆத்துமா ஆதாயம் பண்ண 1 லட்சம் ரூபாய் இன்சென்டிவ் என்று சொல்லியிருக்கேன். அது நிச்சயமாக அது நடைமுறைப்படுத்தப்படும். அதே போல் உபதேசியார்களுக்கு பிடி முடித்தவர்களுக்கு 20,000 சம்பளம் மற்றும் அவர்களுக்கும் இன்சென்டிவ், ஆத்துமாதாயம் பண்ணால் அவர்களுக்கு இன்சென்டிவ் செய்யப்படும். முழு நேரமாக ஊழியம் செய்கிறவர்கள் இன்றைக்கு 7,000 ரூபாய் சம்பளத்தில் உபதேசியர் இருக்கிறார்கள், அவர்களுக்கும் 20,000 சம்பளம் உயர்த்தப்படும், அவர்களுக்கும் இன்சென்டிவ் 1.5 லட்சம் கொடுக்கப்படும். இப்படிப்பட்ட நல்ல காரியங்களை நாம் செய்ய போகிறோம். நம்ம எல்லாரும் ஒன்றுபடுவோம். சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புக்காக எல்லாரும் காத்து கொண்டிருக்கிறோம். அது ஏமாற்றத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஈஸ்டருக்கு முன்பாக சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வரும் என்று சொன்னார்கள். இப்பொழுது இந்த மாதம் முடிய போகிறது. அடுத்த மாதம் மே மாதம் நமக்கு விடுமுறை வர, நீதிமன்றத்துக்கு விடுமுறை வரப்போகிறது. ஜூன் மாதம் 9ஆம் தேதி 8ஆம் தேதியோ அந்த ஜட்ஜி வந்து அவங்க ரிட்டையர்ட் ஆக போகிறாங்க. எல்லாவற்றையும் கர்த்தர் அறிந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய எதிர்பார்ப்பை அறிந்து கொண்டிருக்கிறார். சீக்கிரத்தில் கர்த்தர் நீதி செய்கிற தேவன் நீதி செய்வார். அவர் காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். God bless you.